திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாறு பார்க்கலாமா? மெய்ப்பொருள் நாயனார் திருக்கோவிலூர் அப்படின்ற ஒரு ஊரில் மலாடர் மரபுல மலையம்மான் பரம்பரையில் பிறந்த ஒரு ராஜா. அவங்க பரம்பரையே வழி வழியாக சிவதொண்டு செஞ்சுக்கிட்டு சிவனடியார்களுக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வழியில் வந்த மெய்ப்பொருள் நாயனார் எப்படி இருப்பார்? சிறந்த சிவபக்தராக இருந்தார். சிவனடியார் யார் எப்போ என்ன கேட்டாலும் இல்லங்காமல் அவரும் கொடுத்துட்டு இருந்தார். அவர் எப்படின்னா, யாராவது பொய் வேஷம் போட்டுட்டு, அதாவது ஒரு சிவனடியார் மாதிரி பொய் வேஷம் போட்டுட்டு வந்து ஏதாவது கேட்டால் கூட அவங்க உண்மையான சிவனடியார் அப்படின்னு அவங்க கேட்டதை கொடுத்துருவாரு. பொய் வேஷம் போட்டுட்டு வந்தாலும் இவங்க மெய்யான அடியார் அப்படின்னு அவர் நினைக்கிறதுனால தான் இவருக்கு மெய்ப்பொருள் நாயனார்னு பேர் வந்தது. பயங்கர பலசாலி, திறமசாலி, சொன்ன சொல்ல காப்பாத்துறதுல கங்கை மாதிரி உயர்ந்தவர். அவ்வளோ திறமசாலியான அவரை எதிர்த்து முத்தநாதன் ஒருத்தன் போர் தொடுத்து வரான். ஜெயிக்க முடியுமா? எத்தனை வாட்டி போர் தொடுத்து வந்தாலும் அவனுடைய யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடியே போகிறான் தோத்து போய். அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி அவமானப்பட்டு போனதுனால எப்படியாவது இந்த மெய்ப்பொருள் நாயனாரை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சானா, அப்போ அவருடைய பலகீனம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறான். அப்போ அவனுக்கு தெரிய வருது, மெய்ப்பொருள் நாயனார் பொய்யாக சிவனடியார் வேஷம் போட்டு போனால் கூட உண்மையான சிவனடியார்னு நினச்சி அவரை அப்படி கவனிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், ஒரு பொய்யான சிவனடியார் வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு புக்கில் ஒரு உடைவாளை மறைச்சி எடுத்துக்கிட்டு மெய்ப்பொருள் நாயனாருடைய அரண்மனைக்கு போகிறான். அங்கே வாயில் காவலாளிகள் யாருமே அந்த பொய்யான வேஷம் போட்டிருந்த முத்தநாதனை தடுக்கவே இல்லை. ஏன்னா மெய்ப்பொருள் நாயனார் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எப்போ எந்த நேரத்தில் சிவனடியார் வந்தாலும் தடை ஏதும் சொல்லாமல் அவங்கள என்கிட்ட அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அதனால எந்த காவலாளியும் முத்தநாதனை தடுக்கலை. முத்தநாதன் அவன் பாட்டுக்கு நேராக சர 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 சரன்னு ராஜா படுத்திருந்த படுக்கை அறைக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அப்போ ராஜாவுடைய மெய் காவலாளி ஒருத்தவங்க, தத்தன்னு பேர், அந்த படுக்கை அறைக்கு முன்னாடி காவல் காத்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் இந்த முத்தநாதன் மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்து தடுத்து நிறுத்துறாரு. இது ராத்திரி நேரமாக இருக்குது, இந்த நேரத்தில் ராஜாவெல்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் காலையில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்குற மாதிரி இல்லை அந்த பொய் வேஷம் போட்டுட்டு வந்து முத்தநாதன், இல்லை இல்லை நான் இப்பயே ராஜாவை பார்த்தாகணும், ஒரு முக்கியமான விஷயங்கிறதுனால தான் நான் ராத்திரி நேரம்னு கூட பார்க்காம வந்திருக்கேன், நான் இப்பயே பார்க்கணும் அப்படின்னு தத்தன் தடுத்தும் கேட்காம அந்த முத்தநாதன் ராஜாவோட படுக்கை அறைக்குள்ளேயே போயிட்டாங்க. சத்தம் கேட்டு ராணி கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. அங்கே ஒரு சிவனடியார் இருக்கிறத பார்த்துட்டு ராஜாவை எழுப்புறாங்க.
இது மாதிரி சிவனடியார் ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு. ராஜாவும் கண்ணு முழிச்சு பார்த்துட்டு சிவனடியாரை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரை வரவேற்கிறாங்க. அப்புறம் தத்தனை போக சொல்லிடுறாங்க. தத்தனும் போய் வாயில் காவலாளி இல்லை, அதனால வாயில் காவல் காவல் காத்துட்டு அப்படியே நின்றுட்டுருக்காரு. ஆனால் அவர் மனசு ஃபுல்லாக இந்த பொய் வேஷம் போட்டுட்டு வந்து முத்தநாதன் மேலே தான் இருக்குது. இந்த நேரத்தில் எதுக்கு வந்தாங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்திலேயே அப்படியே நின்றுட்டுருக்காரு. இப்போ மெய்ப்பொருள் நாயனார் அவருக்கு ஒரு ஆசனம் போட்டு அமர வச்சு, நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்ன வேலையாக வந்தீங்க இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பொய் வேஷம் போட்டுட்டு இருந்த முத்துநாதன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவபெருமான் அவர் கைப்பட எழுதின பழைய ஆகம நூல் எனக்கு ஒன்று கிடச்சிது, அது என்னை விட அதனுடைய அர்த்தம் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா இந்த நாட்டு மக்களுக்கும் பயன்பெறும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நேரங்காலம் கூட பார்க்காம இந்த நேரத்துலேயும் நான் வந்து இந்த நூலை உங்களுக்கு படித்து அர்த்தத்தை சொல்லலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னது தான் நம்ம மெய்ப்பொருள் நாயனாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இதே என்னோட பாக்கியம், ஏதோ நான் முப்பிரிவில் செஞ்ச புண்ணியத்தினால தான் சிவபெருமான் அவர் கைப்பட எழுதின நூலை இப்போ நீங்கள் படித்து காமிச்சு எனக்கு கேட்குற பாக்கியம் கிடச்சிருக்கு, நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொய் வேஷம் போட்டு வந்த முத்துநாதன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை உங்கள்கிட்ட மட்டும்தான் நான் சொல்லணும், உங்கள் மனைவி இங்கே இருக்கக்கூடாது இதை நான் சொல்லும்போது அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் மெய்ப்பொருள் நாயனார் அவங்க மனைவியை அந்த புறத்துக்கு போக சொல்லிட்டாங்க. அவங்க மனைவியும் அந்த புறத்துக்கு போயிட்டாங்க. இப்போ மெய்ப்பொருள் நாயனார் ஆ இப்போ எனக்கு சொல்லுங்கள், அதை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசனம் போட்டு அவர் உட்கார வச்சுருந்தாங்கல்ல முத்தநாதனை, அவருக்கு பக்கத்தில் கீழே உட்கார போகிறாங்க. அப்போ முத்தநாதன் அப்படி வணங்குற நேரமாக பார்த்து முத்தநாதன் அவருடைய புக்கில் வச்சிருந்த அந்த உடைவாளை எடுத்து ஒரே குத்து குத்திட்டாங்க மெய்ப்பொருள் நாயனார். அந்த சமயத்தில் கூட மெய்ப்பொருள் நாயனார் அந்த பொய் வேஷம் போட்டுட்டு இருந்த அந்த சிவனடியாராக வந்த முத்தநாதனை வாழ்த்தி வணங்குறாங்க. இதை பார்த்த வாயில நின்றுட்டு இருந்த தத்தன் ஒடியாந்து அவரோட உடைவாளை எடுத்து அந்த முத்தநாதனை குத்த போகும்போது அப்போ மெய்ப்பொருள் நாயனார் தடுக்கிறாரு. நீ ஒன்றும் பண்ணாத, அவர் நம்மவர் சிவனடியார், அவரை நீ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விழுறாரு. தத்தன் என்ன பண்ணுறதுனே தெரியாம அப்படியே ராஜா பக்கத்துல நிற்கும் போது ராஜா என்ன சொல்றாங்கன்னா, என்ன இந்த சிவனடியார் குத்தன செய்தி அரண்மனை ஃபுல்லாக பரவி இருக்கும், அதனால கண்டிப்பாக யாராவது இவரை தாக்க வருவாங்க, இவருக்கு எந்த ஆபத்தும் வராம நீ ஏன் பத்திரமான ஒரு இடத்த விட்டுட்டு வரணும், இது அரச கட்டளை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே தத்தன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க சாகிறதுக்கு காரணமா இருக்க இவனுக்கு நான் பாதுகாப்பு தர்றதா, முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை, நீ தான் போய் பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டுட்டு வரணும், இது அரச கட்டளைன்னு நான் சொல்லியிருக்கல அப்படின்னு அவர் சொன்ன உடனே மறுக்க முடியாம மன கஷ்டத்தோட அந்த முத்தநாதனை கூட்டிட்டு போறாங்க தத்தன்.
ராஜா சொன்ன மாதிரி ராஜாவை இந்த பொய் வேஷம் போட்டுட்டு இருந்த சிவனடியார் குத்திட்டாங்கன்ற செய்தி அரண்மனை ஃபுல்லாக தெரிஞ்ச உடனே எல்லாரும் முத்தநாதனை தாக்க வராங்க. அப்போ எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி தத்தன் ராஜா வந்து இவங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போய் பாதுகாப்பான ஒரு இடத்துல விட்டுட்டு வர சொல்லி எனக்கு கட்டளை இட்டிருக்காரு, உங்களை யாரையும் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு, அதனால நீங்கள் யாரும் இவரை தாக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் அப்படியே அமைதியாயிடுறாங்க. மனசளவில் அவ்வளோ கஷ்டம், கொந்தளிப்பு, இவன் ஏதாவது பண்ணணும்னு நினச்சாலும் அரச கட்டளை அப்படின்ற அந்த வார்த்தையினால அவங்களும் அப்படியே அமைதியாக இருக்காங்க. தத்தனும் முத்தநாதனை கூட்டிகிட்டு போய் காட்டில் யாராலையும் முத்தநாதனுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்ற ஒரு இடத்துல விட்டுட்டு திருப்பி வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார ராஜா உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு. எதுக்கு? தன்னை குத்துன சிவனடியார பத்திரமா தத்தன் கொண்டு போய் விட்டுட்டாங்களா அப்படின்ற அந்த செய்தியை கேட்கறதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காராம். அதுக்குள்ளார அமைச்சர்கள், ராணி, அப்புறம் அந்த இளவரசன் எல்லாத்தையும் கூப்பிட்டு எப்படி ஆட்சி நடத்தணும் அப்படின்னு ஒரு மனசுல இருந்தது எல்லாத்தையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு, நம்ம பரம்பரையே சிவதொண்டு செஞ்சிட்டு இருந்த பரம்பரை, அதனால எனக்கு அப்புறம் நீங்களும் சிவதொண்டு செஞ்சுக்கிட்டு சிவனடியார்களுக்கு வேணுங்கிறத கொடுத்துக்கிட்டு இப்படி சிறப்பாக நீதி வழுவாமல் அரசாட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து தத்தன் முத்துநாதனை விட்டுட்டு ராஜா கிட்ட வந்த உடனே ராஜா அப்படியே கேட்குறாரு, பத்திரமா விட்டுட்டீங்களா அப்படின்னு. தத்தனும் பாதுகாப்பான ஒரு இடத்துல பத்திரமா விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னதுதான். அப்படியே அப்படியே மனசளவில் அப்படியே சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு அவர் தினம் தியானத்துல நடராஜரை பார்ப்பாரு.
அந்த நடராஜ பெருமானையே அப்படியே மனசில் நினச்சிக்கிட்டு அப்படி நடராஜரை வணங்கிக்கிட்டே அப்படியே இருக்கும்போது
அப்ப நடராஜ பெருமானே அங்க வந்து
மெய்ப்பொருள் நாயனாரை கார்த்திகை மாதம் உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு
அப்படியே சிவலோகம் கூட்டிட்டு போயிட்டாரு. கார்த்திகை மாதம் உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு தான் நம்ம மெய்ப்பொருள் நாயனாருடைய குரு பூஜை. மெய்ப்பொருள் நாயனார் சிவன் கோயில் தோறும் திருவிழா நடத்தி ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணி சிவன் கோவிலில் பூஜைகள் தடபடாமல் நடக்கிறதுக்கும் நிறைய பொருள் உதவி கொடுத்து திருப்பணியும் செஞ்சு வச்சார். பொய்யா வேஷம் போட்டுட்டு வந்து என்ன கேட்டாலும் மெய்யான சிவனடியாருன்னு நினச்சி தான் அள்ளி அள்ளி கொடுத்தாரு. நாமளும் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன பொருள் உதவியாவது, பொருளுதவி கொடுக்க முடியலனா கூட உழவார பணியாவது கோவிலுக்கு செஞ்சு நம்மளுடைய பாவங்கள் குறைச்சிக்கணும். அப்படி நம்ம கொடுக்குற பொருள் சரியான ஆள்கிட்ட தான் கொடுக்குறோமா, நம்ம கொடுக்குறவங்க பொய்யானவங்களா மெய்யானவங்களா, அது சிவதொண்டுக்கு தான் ஈடுபடுத்துகிறாங்களா இல்லை அவங்க சொந்த செலவுக்கு பயன்படுத்திக்கிறாங்களா அப்படின்னு எதையுமே யோசிக்கக்கூடாது. சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாவே சிவபெருமானுக்கு அது போய் சேர்ந்துரும், அவ்வளவுதான். இது மாதிரி சிவதொண்டு செஞ்சு நம்ம பாவங்களை குறைச்சி நம்ம பற்றெல்லாம் நீங்கினதும் கண்டிப்பாக சிவபெருமான் அவருடைய திருவடி நிழலில் நமக்கு ஒரு இடம் கொடுப்பார். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். திருச்சிற்றம்பலம்.
யாராவது சிவதொண்டுக்காக கொடுத்த காசை அவங்க சொந்த செலவுக்கு பயன்படுத்தினாங்கன்னா அவங்கள சிவபெருமான் பார்த்துப்பாரு. நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.